இன்றைக்கு நாம் ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்கலாம். பிலிப்பியர் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். பிலிப்பியர் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் அடைந்தாயிற்று
நான் அடைந்தாயிற்று என்றும்
அல்லது முற்றிலும் தேறினவன் என்று எண்ணாமல்,
நான் முற்றிலும் தேறினவன் என்று எண்ணாமல்
கிறிஸ்து இயேசுவினால்
கிறிஸ்து இயேசுவினால்
நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ
நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ
அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன்.
அதை பிடித்து கொள்ளும்படி நான் ஆசையாய் தொடருகிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னை எதற்காக பிடித்திருக்கிறார், கர்த்தர் என்னை எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார், நான் அதற்காக ஓடுகிறேனா என்பதுதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை. இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் கடந்த நாட்களே உங்களை குறித்து போன வாரத்தில் நான் உங்களுக்கு சொன்ன ஒரு ஞாபகம் இருக்கிறது. தேவனுடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில என்ன வைத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்தால் மட்டுமே தான் நான் ஓட முடியும். கர்த்தர் என்னை எதற்காக அழைத்தார்? ஆண்கள் ஜெபத்தில் இதை நான் சொல்லிக் கொடுத்த நான் நினைக்கிறேன். கர்த்தர் என்னை எதற்காக தெரிந்து கொண்டார்? எத்தனையோ ஜனங்கள் இந்த தேசத்தில் இருக்கும் பொழுது ஏன் என்னை மட்டும் தெரிந்து கொண்டார்? ஏன் இந்த பகுதியில் எத்தனையோ ஊழியங்கள் இருக்கும் பொழுது ஏன் இந்த இடத்துல ஒரு ஊழியத்தை கர்த்தர் மீண்டும் ஸ்தாபிக்க விரும்புகிறார் என்கிற திட்டம் எனக்கு தெரியாத பட்சத்தில் நான் சோர்ந்து போய் விடுகிறவனாக இருக்கிறேன். வெளிப்படுத்தினாலே வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ஆதியில் இருந்த அன்பை விட்டாயே என்று சொல்லுகிற உன் பேரில் எனக்கு ஒரு குறைவு உண்டு என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நான் எதை தொடர்ந்து ஓடுகிறேன்? எதை தொடர்ந்து ஓடுகிறேன்? அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் கர்த்தர் எதற்காக என்னை பிடித்தார், எதற்காக என்னை அழைத்தாரோ அதற்காகவே என்ன செய்கிறார்? ஓடினார்கள். இன்றைக்கு ஊழியம் செய்கிறவர்கள் ஆர்வத்தில் ஓடுகிறோம், சபை கட்டுகிற ஆர்வத்தில் ஓடுகிறோம். ஆனால் சபை எதற்காக கட்டப்பட்டது என்பதை நான் அறிந்து கொண்டால் மட்டும்தான் என்னால் ஓட முடியும். இப்போ உங்களை பார்த்து ஒரு கேள்வி, நீங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கு நீங்கள் எதனால பிடிக்கப்பட்டீர்கள்? ஊழியம் செய்வா, விசுவாசத்திலே இருக்கவா, அல்லது கர்த்தர் சபையை தாங்குவதற்காகவா, அல்லது ஜெபிப்பதற்காகவா? எதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள்?
இந்த அழைப்பை குறித்து உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து ஓட முடியாது. நீங்கள் தொடர்ந்து ஓட வேண்டுமானால் அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தர் ரட்சிக்கும் பொழுது ஒன்று அவர் சொன்னார். அவருக்கு ஒரு தரிசனம் கிடைக்கிறது. நீ எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் தரிசனமாய் வெளிப்படுத்தி கொடுத்தார். நீ எவ்வளவாய் பாடுபடணுமோ அவ்வளவு தூரம் நீ பாடுபட வேண்டும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் தெளிவாய் காண்பித்து கொடுத்திருந்தார். அப்போ கர்த்தர் எனக்கு எதை வைத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டால் என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய் மாறிவிடும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில குழப்பமும் பிரச்சனையும் வேதனையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்களை அழைத்த அழைப்பை நீங்கள் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை. அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. ஏன் ஆவிக்குரிய வாழ்க்கையில சோர்ந்து போக வேண்டிய காரியம் என்ன? ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்பி பிரகாசிக்க வேண்டியவர்கள். வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாயிருக்கிற கர்த்தர். அப்ப இன்னைக்கு நீங்கள் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும், என்னை அழைத்த அழைப்பு எது? அல்லேலூயா. அன்றைக்கு ஒரு மனிதன், அழைக்கப்பட்ட ஒரு மனிதன் ஆசையாய் தொடர்ந்து ஓடுவதற்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில அழகான ஒரு காரியம் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர்கள் எல்லாரும் கூடி சொல்ற ஒரு தீர்மானம் இருக்கும். எப்பா, நாங்கள் இனி வேலையெல்லாம் நாங்கள் செய்ய போறதில்லை. அழைக்கப்பட்ட மனிதர்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இனி ஆலயத்தில் இருக்கிற எல்லா வேலையும் நீங்கள் பார்த்துடுங்க. சமைக்கிற வேலையா, பரிமாறுற வேலையா, கணக்கு பார்க்குற வேலையா, இது எல்லாமே நீங்கள் பார்த்துருங்க. ஒரு 7 பேர் நான் உங்களுக்கு தெரிந்தெடுக்கிறேன், 7 பேர் செய்யட்டும். எங்கள் வேலை என்ன தெரியுமா? என்ன வேலை? ஜெபிக்கிறதும் உபவாசிக்கிறதும் பிரசங்கிக்கிறதும் சுவிசேஷம் சொல்றதுதான் எங்க வேலை. ஆனா அழைப்பு பெற்ற ஒரு மனிதன் கர்த்தர் என்னை எதற்காக தெரிந்து கொண்டார் என்கிற முழு நோக்கம் இருந்தா மட்டும்தான் ஆசையாய் தொடர முடியும். அது ஊழியமா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் வைக்கிற ஒரு திட்டத்துல நான் இணைந்து ஓடும் பொழுதுதான் அது ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அது ஆசீர்வாதமா இருக்காது, அது வேதனையாக இருக்கும். கொஞ்ச நாள் போகும் பொழுது சோர்வு வந்துடும். எல்லாம் அங்கே இருக்கட்டும் நம்ம சொல்லி முடிச்சிடக்கூடாது. அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் எல்லாம் கற்று தேர்ந்தவனாக நான் மாறணும்னு விரும்பலப்பா, இன்னும் அறிய ஆசைப்படுகிறேன்.
இன்னும் உம்மை அறியணும்னு ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு விசுவாச பிள்ளைகள் அவர் எப்படிப்பட்டவரோ, சகேயுவு வந்து அழகா சொல்றார் இல்லையா, அவர் எப்படிப்பட்டவரோ என்பதை நான் அறிய ஆசைப்படுகிறேன். அப்ப அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவருடைய மகத்துவம் எப்படிப்பட்டது, அவருடைய கிரியை எப்படிப்பட்டது என்பதை நீ அறிந்தால் மட்டுமே தான் வாழ்க்கையில சமாதானமாய் இருக்க முடியும், சமாதானமாய் தூங்க முடியும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏன் பாடுகள், ஏன்னா ஏன் குழப்பங்கள்? கர்த்தர் எனக்கு வச்ச ஆசீர்வாதத்தை நான் இன்னும் பார்க்கல. நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதற்காக நான் தொடர்ந்து ஓடலை. ஏன் ஓடலை அப்படின்னா, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன்னு என்னால தெரியல. ஆண்கள் ஜெபத்தில் உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்காப்பா? எதுக்காக என்னை பிடித்தார் என்பது உங்களுக்கு தெளிவு இல்லைன்னா ஓட முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓட முடியாது. அப்போ நம்முடைய தெளிவு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒன்று தெரிந்தது, நான் எங்கும் தேசம் எங்கும் போய் சபையை ஸ்தாபிக்க வேண்டும் என்கிற திட்டம் அவருக்குள்ள இருந்தபடியினால அவர் எப்படி ஆகிலும் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட தரிசனத்தை நிறைவேற்றவே நான் ஆசைப்படுகிறேன், நான் அதையே வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி ஆசையாய் தொடருகிறார். ஆனால் பிலிப்பியர்ல எழுதும் பொழுது அவர் எங்கிருந்து எழுதுகிறார் தெரியுமா? ஜெயிலுக்குள் இருந்து எழுதுகிறார். நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன் தெரியுமா? நான் இந்த உபத்திரவப்படுவதற்காகவே பிடிக்கப்பட்டேன். அல்லேலூயா. வாசிக்கலாமா? 9வது வசனத்தை வாசிங்க பார்க்கலாமே. 3:9.
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல், கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாயிருந்து,
ஆ ஆ ஆ ம் சாரி, 10வது வசனத்தை வாசிங்க சிஸ்டர். இப்படி ம் ஆ
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு
ஆ ஆ மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தெழுந்து உயிர்த்தெழு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படி. அல்லேலூயா. அவர் எது கிறிஸ்துவின் மரணத்திற்குள்ளே நான் போக வேண்டுமா? நம்முடைய கேள்வி, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு நெருக்கம் பாஸ்டர்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு கவலை, இவ்வளவு கண்ணீர்? நான் உங்களுக்காக தானே எழும்பி நிற்கிறேன், ஏன் எனக்கு நெருக்கம்? உங்களுக்காக தானே எல்லாவற்றையும் விட்டு வந்தேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில கண்ணீர்? நான் ஜெபிக்கவில்லையா? நான் உம்மை ஆராதிக்கவில்லையா? ஆலயத்திற்கு போகவில்லையா? தசமமாக நான் கொடுக்கவில்லையா? எல்லாவற்றையும் நாம் சரியாக தானே செய்கிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த நெருக்கம்?
அழகா சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது சொல்லுகிறாரு, இந்த நெருக்கம் எல்லாம் எதுக்கு தெரியுமா? எப்படியாகிலும் நான் உயிரோடு எழும்பும்படியாக. எதற்கு? நான் மரித்து போனாலும் மீண்டும் நான் உயிரோடு எழும்புவதற்கு தகுதியாகும்படி நான் கிறிஸ்துவினுடைய மரணத்திற்குள்ளே நான் கடந்து போக விரும்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு பாடுகள்ங்கிறது ரெண்டு விதமான பாடுகள் இருக்கிறது. ஒன்று குடும்பத்தில் வருகிற பாடுகள் ஒன்று இருக்கிறது. இன்னொரு பாடுகள் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது, கர்த்தருடைய ராஜ்யத்தை உயர்த்தும் பொழுது அங்கு ஒரு பாடுகள் வருகிறது. நீ ஏன் இங்க வரக்கூடாது, நீ சுவிசேஷம் சொல்லக்கூடாது, ஜெபிக்க கூடாது. அப்போ இது ஒரு பாடுகள். இது நமக்கு என்னது கொடுக்கப்படுகிறது? ஒரு பாடு, ஒரு வேதனை. ஐயோ, நான் கர்த்தருக்காக தானே நிற்கிறேன், நான் கர்த்தருக்காக தானே நிற்கிறேன், கர்த்தருக்காக தானே ஊழியம் செய்கிறேன், அவர் வல்லமை உள்ளவர் தானே, அவர் அதிசயமான தேவன் தானே, அவர் அற்புதமானவர் தானே, ஏன் நான் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு எழும்பி நிற்கும் பொழுது ஏன் எனக்கு உபத்திரவம்? அப்போஸ்தலனாகிய பவுல் அழகா சொல்றாரு, அவருடைய பாடுகளின் வழியாய் நான் கடந்து போவேனேயானால் நிச்சயமாய் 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 நான் ஒரு நாள் மரித்தோரிலிருந்து எழும்ப கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அப்ப பாடுகளை காணும் பொழுது, இந்த தெய்வத்திற்காக நிற்கும் பொழுது அநேகர் உன்னை வெறுக்கலாம், அநேகர் உன்னை அவமதிக்கலாம், அநேகர் உன்னை ஏளனமாய் பேசலாம். ஆனால் அவர்களையோடு நீ பார்க்கும் பொழுது ஒன்று சொல்லு, நீ போனா எங்க போவான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் போனா பரலோக ராஜ்யம் போக முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் மரித்தாலும் உயிரோடு என்னால் எழும்ப முடியும். ஏன்னா நான் அவருடைய பாடுகள் இருந்தாலும், உபத்திரவங்கள் இருந்தாலும், நெருக்கங்கள் இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், இந்த கிறிஸ்துவுக்காக நான் பாடுகளை சகித்து நான் போவேனே ஆனால் எனக்காக ஒரு ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு ஆயிரம் ஆயிரக்கணக்கான தேவதூதர்கள் நிற்கும் பொழுது அவர்கள் எனக்கு மேலே கிரீடங்களை சூட்டி மகிழ்ந்து பாடும் பொழுது எனக்கு அது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இந்த உலகத்தில் எனக்கு பாடுகள் தான், இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் தான். அல்லேலூயா. உன்னை இந்த உலகத்துல கர்த்தரை தேடுகிறதுனால உன்னை வெறுக்கிறாங்கன்னா நீ கவலைப்படாத, கர்த்தர் உன்னோடு கூட தான் இருக்கிறார் என்பது அடையாளம். அல்லேலூயா. நீ எவ்வளவு தூரம் பிரச்சனை அதிகரிக்கிறதோ அந்த அளவு கர்த்தர் உன் அருகாமையில இருக்கிறார் என்பது அடையாளம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், கர்த்தர் என்னோடு இருக்கிறாரா? எஸ். கர்த்தர் உன்னை அதிகமாய் நேசிக்கிறார்னாலே அவனுக்கு மேல அதிகமான பிரச்சனை வரும். வேதம் சொல்லுகிறது, நேசிக்கிற புத்திரனுக்கு சிக்ஷை, நேசிக்கிற புத்திரனுக்கு நீ சின்ன சின்ன தவறுகள் செய்யும் பொழுது கூட கர்த்தர் உன்னை சிக்ஷித்து உன்னை ஸ்டடி பண்றாருன்னா கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் இருதயத்துல ஒரு சின்ன தவறு வந்தாலும் கூட அந்த இருதயத்துல கர்த்தர் உன்னை மீண்டும் சரிப்படுத்துறாருன்னா உன்னை நேசிக்கிறார்னு அர்த்தம்.
இந்த வாரம் நம்ம சர்ச்சில் ப்ரேயர் நடக்கும். ப்ரேயர் நடக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கோம். வீட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு சிக்ஷையை தருவார். அப்போ நமக்கு மனசில் வரணும், ஓகே நம்ம என்ன சர்ச்சைக்கு போகாததுனாலேயாக்கும் நமக்கு இந்த சிக்ஷை. அப்போ நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையில சில சில சின்ன சின்ன பிரச்சனைகளை கர்த்தர் கொடுக்கிறார்? நாம் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கு இல்லாமல் இருந்தால் கர்த்தர் உன்னை அதே இடத்திற்கு கொண்டு வருவதற்கு சின்ன சின்ன சிக்ஷையை கர்த்தர் தரதான் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கர்த்தரை நீ அதிகமாய் நேசிக்கிறதனுடைய அடையாளமே எது தெரியுமா? பிரச்சனை உன்னை எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அந்த அளவு கர்த்தர் உன்னை நெருக்கமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆவிக்குரியவனையும் மாம்சத்திற்குரியவனையும் ஈஸியாக அடையாளம் கண்டுகொள்ள முடியும். மாம்சத்திற்குரியவனையும் யாரையும், ஆமா, பிரச்சனைகள் மத்தியில ஜெபிக்கிற ஒரு மனிதன் சரியா இருக்கிறானா சிரிச்சுட்டு போவான். உன்னை அடிச்சிருவேன், உன்னை குத்திடுவேன், உன்னை அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன் 1000 பேர் உன்னை பார்த்து எதிர்த்து நிற்கும் பொழுது நீ சிரிச்சுட்டே சைலண்டா போறானா இவனை மட்டும் நீ நம்பாத. ஹலோ, இவனை மட்டும் நீ சண்டை வைக்கும்போது உன்னை திட்டும் போது நீயும் அவனுக்கு சேமா திட்டுறேன்னு வச்சுக்க, நீ அவனை குறித்து கவலையே படாது. அல்லேலூயா. ஆவிக்குரியவனா யார் அப்படின்னா பிரச்சனையின் மத்தியில சிரிச்சுட்டே போவான் பார்த்துங்க. அவனுக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், என் பரலோகத்தின் தகப்பனை மட்டும் தெரியும். அல்லேலூயா. அவன் ஒன்னே ஒண்ணு தெரியும், என்னை நடத்துகிற தகப்பன் யார், என்னுடைய எஜமானன் யார், என்னை அழைத்தவர் யார் என்பதை எந்த ஒரு மனிதன் ஆவிக்குரிய வாழ்க்கையில அவனுடைய பலன் என்ன தெரியுமா? கர்த்தரையே சார்ந்து கொள்ளுகிறதான். இன்னைக்கு யாரை சார்ந்து கொள்றோம்? மனுஷனையா கர்த்தரையா? ஹலோ, இல்ல உங்க பலனை சார்ந்து கொள்றீங்களா? உங்க ஐஸ்வர்யத்தை சார்ந்து கொள்றீங்களா? இல்ல உங்க திறமையை சார்ந்து கொள்கிறீர்களா என்பது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு மனிதன் அப்போ அவர் அறிகிறதற்கு நான் என்ன செய்யணும்? அவரை இன்னும் அறிகிறதுக்கு நான் என்ன செய்யணும்? அப்போ சொன்ன பவுல்ட்டே நம்ம கேட்போமா? அப்போ சொன்ன பவுல்ட்டே நம்ம கேட்போமா? நான் இன்னும் அறிய நான் என்ன செய்யணும்? இப்போ அவர் அறிய நான் என்ன செய்யணும்? சரி, எல்லாம் உள்ள வந்துருங்க. நான் இன்னும் அவர் அறிய என்ன செய்யணும்? ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லையா? ஹலோ, அவர் அறிகிறதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்களேன். அவர் அறிய நான் என்ன செய்யணும்? இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கெட்டி சேரணுமே, இன்னும் கெட்டி சேரணுமே. அல்லேலூயா. அப்ப அதே அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அழகாய் சொல்லி கொடுக்கிறார். வாசிக்கலாமா? 7வது வசனம். ஆகிலும்
எனக்கு லாபமாயிருக்கிறவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன்.
எவைகளோ போதும், நான் இன்னும் அவரை அறிவதற்காக நான் சிலவற்றை நஷ்டம் என்று கருதுகிறேன். எதெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் நஷ்டம் என்று கருதுகிறார்? அவருடைய கப்பல், அநேக கப்பலுக்கு சொந்தக்காரர் தான் அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல். அன்றைக்கு கமலேலியாருடைய பாதத்தின் அருகாமையிலிருந்து படித்த ஒரு மாணவன். அன்றைக்கு கமலேலியாவினுடைய பாதத்திலிருந்து படிக்க வேண்டுமானால் எல்லா மனிதர்களும் படிக்க முடியாது, சில மனிதர்கள் மட்டும்தான் படிக்க முடியும். அன்னைக்கு இருந்த பெரிய யூனிவர்சிட்டியில இருக்கிற அளவிற்கு அந்த மனிதனிடத்திலிருந்து படித்த அதிகாரம் உண்டு. அன்றைக்கு எபிரேயனுக்கு எபிரேயனாக இருந்தார், குற்றம் சாட்டப்படாத மனிதனாக இருந்தார், நியாயப்பிரமாணத்திற்கு உண்மை உள்ளவராக இருந்தார். இதெல்லாவற்றையும் குப்பை என்றே எண்ணினார். அல்லேலூயா. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ல, நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். எதுக்கு தெரியுமா? இன்னும் உம்மை அறிவதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நான் அவரை அறிகிறேன். ஒரு காலத்திலே கண்ணீரோடு நின்ற நான், அவர் எனக்கு சொன்ன ஒரு காரியம், உன்னை இதே தேசத்தில் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றுவேன் என்று சொன்னவர். இப்ப நான் அவரை அறிந்து கொண்டேன். இப்ப எப்படி அறிந்து கொண்டேன்? பிரச்சனையின் நேரத்தில் கர்த்தர் என்னை கைவிட்டாரோ என்று நினைக்கும் பொழுது ஒரு வார்த்தையை தந்தார். இன்றைக்கு அதே வார்த்தை நிறைவேறி இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப நான் அறிகிறேன், அவர் பொய் சொல்லாத தேவன் என்பதை அறிகிறேன். அவர் எனக்கு வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாத தேவன் என்பதை நான் அறிகிறேன். அப்போ நான் ஒன்று அறிந்து கொள்கிறேன், அவர் எனக்கு என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவன் என்பதை நான் இன்னும் அறிய விரும்புகிறேன். அல்லேலூயா. அப்ப நான் என்ன செய்யணும்? அவர் எனக்கு சொன்ன அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு, அல்லேலூயா, அந்த வார்த்தையை இன்னும் விசுவாசித்து கொண்டு, அன்றைக்கு ஆபிரகாம் விசுவாசித்தான். கர்த்தர் சொல்லும் பொழுது, ஆபிரகாமே, நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ, நான் உன்னை அங்கே பெரிய ஜாதியாய் மாற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்னைக்கு அதே தேசத்துல யூதா எருசலேம் என்று சொல்லுகிற தேசத்துல 60 லட்சத்திற்கும் அதிகமான யூதர்கள் இன்னைக்கு வாழுகிறார்கள். அன்னைக்கு ஒருவனை கூப்பிட்டு சொன்னார், நான் உன்னுடைய சந்ததியை பெரிதாய் மாற்றுவேன் என்று சொன்னார். கடலத்தனையாய் மாற்றுவேன் என்று சொன்னார். எண்ண முடியாத அளவிற்கு உன்னுடைய சந்ததி பெருகும் என்று சொன்னார். அதே தேவன் இன்னைக்கும் பெருக செய்திருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லவராகவே இருக்கிறார். இன்னைக்கு சபையே, உன்னை பார்த்து, உன் குடும்பத்தை பார்த்து, உன் பிள்ளைகளை பார்த்து ஒரு வார்த்தையை உனக்கு அவர் சொல்லியிருப்பாரானால் அவர் நிச்சயமாய் அவர் செய்வார். அதற்கு நீ செய்ய வேண்டிய காரியம் அவரை விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா.
நீ எவ்வளவு தூரம் விசுவாசிக்கிறாயோ, கண்ணை மூடி விசுவாசிக்கிறாயோ, அதான் விசுவாசம். அல்லேலூயா. அவர் எனக்கு செய்தார், செய்வார் என்கிற நம்பிக்கை, அதான் விசுவாசம். அல்லேலூயா. எனக்கு அந்த விசுவாசத்தை பார்க்கும்பொழுது எல்லாம் எதிர்மறையாக தான் இருக்கும். ஆபிரகாம், நீ எப்படிப்பா விசுவாசித்த? நீ கிழவன் ஆயிடுச்சே, 99 வயசாயிடுச்சே, நீ கிழவன் ஆயிடுச்சு. சாராளை பார்த்து சொல்லப்படுகிறது, செத்த கற்பம் என்று சொல்லப்படுகிறது. எல்லாம் செத்து போன உன் வாழ்க்கையில எப்படிப்பா ஒரு ஜீவன் வருமா? செத்து போன கற்பத்துக்குள் ஒரு ஜீவன் வருமா? ஆனால் ஆபிரகாம் ஒன்று விசுவாசித்தான். ஆபிரகாம் விசுவாசித்தான். கல்களில் இருந்து கூட கர்த்தர் எனக்கு பிள்ளையை தர அவர் வல்லவராக இருக்கிறார் என்று விசுவாசித்தான். அதனால செத்து போன சில கற்பங்கள் கர்த்தர் உயிரடை செய்தாரை போல இன்றைக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட சில நன்மைகள், சில ஆசீர்வாதங்கள் செத்து போனதை போல இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், மீண்டும் மீண்டும் செத்து போன கற்பத்துக்குள் ஒரு ஜீவன் வருமானால் இன்றைக்கே நான் அதை செய்ய வல்லமை உள்ளவனாக இருக்கிறேன். விசுவாசித்தால் போதும், கர்த்தர் மகிமையை காண்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அந்த விசுவாசம் எவ்வளவு இருக்கிறது? ஆலயத்துல செஞ்சுட்டு எதிர்பார்க்கணும், கர்த்தருக்கு செஞ்சுட்டு எதிர்பார்க்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு நான் வேலை செஞ்சிருக்கிறேன்ப்பா, எனக்கு பலனை தாங்க, பலனை தாங்க. வேலை செஞ்சிருக்கேன், என்னை ஆசீர்வதிங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா. அவர் என்னைக்கு நான் அதை மீண்டும் மீண்டும் சொல்வேன், நீ அவருக்காக செஞ்சேன்னா ஒரு நாளும் ஒரு நாளும் அவர் கைவிடுகிறவர் அல்ல. அவர் உனக்கு பல மடங்காய் திரும்பி தருவேன் தான் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ செஞ்ச ஒவ்வொரு வேலைக்கும் அவர் கணக்கு வச்சு அவர் கரெக்டான நேரத்தில் சரியான சமயத்தில் அவர் உனக்கு தராமல் அவர் இருக்கவே மாட்டார். அல்லேலூயா. அப்போ நான் இன்னும் அவரை அறியறதுக்கு எப்படியா கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று கருதுகிறேன். இன்னைக்கு உங்களுக்கு வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். இதுதான் நஷ்டம் என்று என்ற. ஏன்னா இன்னும் அவரை அறிந்து கொள், அவர் எப்படிப்பட்டவர்னு அறிந்து கொள். அறிய அறியதாங்க வாழ்க்கை சுவையா இருக்கும். வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படிஞ்சு பாரு. கீழ்ப்படிந்தா வேதம் சொல்லுகிறது, அவன் நீரோரங்களில் நடப்பட்ட செடியை போல இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பாதுகாக்கிற கர்த்தர் என்பதை நீ அறியணும். ஆமென். அவர் என்னை பாதுகாக்கிறவர் என்பதை அறிகிறதற்கு ஆபத்தின் நேரத்தில், கஷ்டத்தின் நேரத்தில், நெருக்கத்தின் நேரத்தில், மனிதன் பிசாசு என்னை எதிர்க்கிற நேரத்தில் கர்த்தர் என்னை எப்படி பாதுகாக்க வேண்டுமோ அப்படி என்னை பாதுகாக்கிறவர்னா நீ சொல்லு, அவர் என்னை பாதுகாக்கிற கர்த்தர். அல்லேலூயா. அவரை அறிகிறது எப்படி அறியணும்? பிரச்சனையின் நேரத்தில் அறிந்து கொள்ள முடியும், உபத்திரவத்தின் நேரத்தில் அறிந்து கொள்ள முடியும், கண்ணீரின் நேரத்தில் அறிந்து கொள்ள முடியும். ஒரு தாய் தேற்றுவதை போல உன்னை தேற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் நிச்சயமாய் பிரச்சனையின் நேரத்தில், நீ அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் உனக்கு என்ன செய்கிறார்? தகப்பனாய் வந்து நிற்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீ அவர் எப்படி அறிந்து கொள்கிறார் என்பதுதான் முக்கியம்.
அறியணும். இன்னைக்கு நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க, இதில் இருக்கிறவர்கள் அறிஞ்சிருக்கிறீங்க. எனக்கு அன்பு இல்லை, அன்பை கர்த்தர் கொடுத்தார். சமாதானம் இல்லை, அவர் சமாதானத்தின் தேவனாக இருந்தார். நீங்க எப்படி அவர் அறிகிறீங்கிறது தான் முக்கியம். நீங்க எப்படி அறிஞ்சிருக்கிறீங்க? அப்ப நான் இன்னும் அறியணும்னா, இன்னும் கர்த்தரை அறிய சிலவற்றை நஷ்டமும் குப்பையுமா நான் எப்பொழுது நான் எண்ண ஆரம்பிக்கிறேனோ அப்பொழுதுதான் நான் இன்னும் உயர்ந்த ஸ்தானத்தில் அவரை அறிய முடியும். அவருடைய வல்லமையை குறித்து அறிய முடியும், கிரியை குறித்து அறிய முடியும். கர்த்தருக்காக ஒரு மனுஷன் கர்த்தர் அவனுக்காக நிற்பார் என்பதை அறிய முடியும். இன்னைக்கு நம்ம நிற்கிறோமா? அப்ப எப்படியாகிலும் நான் அவரை ஆதாயப்படுத்தி கொள்ள. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு குரங்கு, இன்னைக்கு சீக்கிரமா முடிச்சிடுறேன். ஒரு குரங்கு ஒரு பானைக்குள்ள ஒரு மாம்பழம், குடத்துக்குள்ள அந்த மாம்பழம் இருக்கு. குரங்கு என்ன நினைக்குதுன்னா, மாம்பழத்தை எடுக்க ஆசை. குரங்குக்கு எதை எடுக்க ஆசை? மாம்பழத்தை எடுக்க ஆசை. அங்கிருந்து அந்த குடத்தினுடைய ஓனர் ஓடி ஒரு கம்பை எடுத்துட்டு வர்றாரு. கம்பை எடுத்துட்டு வாராரு. இந்த குரங்கு ஒன்று இந்த உள்ள போயிட்டு கை எடுக்கும் பொழுது கை என்ன செய்கிறது? மாட்டிக்குது. கையை விட்டா ஃப்ரீயா வருது, உள்ள மாங்காயை எடுத்தா மாட்டிக்கிறது. இப்போ ரெண்டு காரியம். ஒன்று, ஜீவன் தப்பணும். என்ன பண்றதுன்னு இந்த குரங்குக்கு என்ன செய்யல, யோசிக்குது. மாங்காய் தின்றதுக்கும் ஆசை, ஜீவனோடு இருக்கிறதற்கும் ஆசை இந்த குரங்குக்கு. நாமும் அதே மாதிரிதான், உலகத்தோடு இருக்கிறதற்கு ஆசை, உலகத்தில் இருக்கிற பாவத்திலிருந்து விட்டு ஓடுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லாம நான் என்ன செய்யறேன்? நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அடி வாங்கினாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, நான் மாங்காயை சாப்பிடாம நான் சாக மாட்டேங்கிற ஒரு கோஷ்டி இருக்க தான் செய்யும். நான் சொன்னது எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? ஆனா இந்த குரங்கு நினைச்சிருக்கணும், நினைக்குது மாங்காய் எனக்கு முக்கியமா, ஜீவன் எனக்கு முக்கியமா? ஜீவன் முக்கியம்னா இந்த மாங்காயை விட்டாதான் எனக்கு ஜீவன், பாவத்தை விட்டாதான் எனக்கு ஜீவன், அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பினாதான் எனக்கு ஜீவன், நான் இன்னும் அவர் அறிய அறியதான் எனக்கு ஜீவன். அந்த ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக நான் என்ன செய்யறேன்? இந்த லாபமான இந்த மாங்காய் எனக்கு லாபம், அந்த மாங்காயை நான் நஷ்டம் என்று விட்டுவிட்டு அந்த பரலோக தேவனுக்காக இந்த உலகத்தெல்லாவற்றையும் விட்டு விட்டு அந்த பரலோக தேவன் ஜீவனுள்ள தேவனை தேடி சில நன்மைகள் இருக்கும், சில ஆசீர்வாதங்கள் இருக்கும், அதெல்லாம் விட்டு விட்டு என் தேவனுக்காக எழும்பி ஓட கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. அல்லேலூயா. அன்னைக்கு லோத்துவை பார்த்து கர்த்தர் சொன்னார், லோத்துவே, நான் காண்பிக்கிற இடத்துக்கு ஓடி தப்பிருப்பா, ஜீவன் தப்ப ஓடுனா எதுக்கு ஆசை மேலே வந்துச்சு? லோத்துவின் மனைவி உலகத்தின் மேலே ஆசை வந்து உப்பு தூணாய் நின்று போனாள். இன்னைக்கு அன்பு சபையே, உலகம் வேணுமா, ஜீவன் வேணுமா? இல்லை இன்னும் அவரை அறிய விரும்புறீனா சிலவற்றை விட்டு விட்டு அவரை அறிந்து கொள்ளுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.